சமையல் இன்னைக்கு?
நம்ம தாளிப்படம் போட்டுட்டு மாமா இதெல்லாம் ஒதுக்கி வச்சுருக்காப்புல.
தாளிப்படகத்தை வச்சுட்டு நிற்கிறீங்க. ம். ம்.
தாளிப்படத்தோட தூள் இதில் எல்லா ஜாமானுமே தான் இருக்குது. ஆனாலும் இதை தூளாக இருந்தோன்னே இதை ஒதுக்கி வச்சிருக்காப்புல. ஒன்று ரெண்டு சொல்கிறாப்புல.
ஆமாம், அதை ஏன் உருட்டி கொடுக்குறோம்? எப்படியா இருந்தாலும் புட்டு தானே போட போகிறாங்க.
அது உடச்சி தான் போட போகிறாங்க. அது ஒன்று உடஞ்சி போயிட்டனால தான் கமாண்டில் திருப்பி சொல்கிறாங்களே, ஒரு உருண்டை உடஞ்சிருக்கு அப்படின்னு. எப்படி இருந்தாலும் உடச்சி தான் போட போகிறோம். ஆனால் என்னமோ தேன் சொல்கிறாப்புல, இது வந்து பாக்கெட்டில் அது கடையில் வாங்குவோம் முன்னாடியெல்லாம்.
ம்.
இது அப்படியே இப்படியே தான்க்கா இருக்கும் அப்படின்னு சொல்லுது. ஆனால் நான் பார்த்ததில்லை, நான் பார்த்ததில்லை.
உதிரியா. ம்.
இப்படியே உதிரியாக தான்க்கா இருக்கும் பாக்கெட்டில். பத்து ரூபா அந்த மாதிரி வாங்கியிருக்கேன்க்கான்னு சொல்லுது. அது என்னன்னு நான் பார்த்தது இல்லைப்பா, தேன் தான் சொல்கிறாப்புல. இதெல்லாம் நாங்கள் என்ன செய்வோம்னா, அள்ளி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு வறுத்து நம்ம துவையல் அரைக்கிறது, அப்புறம் தாளிக்கிறது எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணிக்குவேன். இது வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, அப்படியே இருக்கும். நம்ம அள்ளி நல்லா காய வச்சு வச்சிட்டோம்னா சூப்பராக அப்படியே இருக்கும். இதை தான் போட்டு நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, நம்ம வீட்டில் அரைச்ச மீன் குழம்பு மசாலான்னு நம்ம இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்லங்க. நிறையா பேர் வாங்கியிருப்பீங்க. இந்த மீன் குழம்பு மசாலா வந்து புளிக்குழம்பெல்லாம் வச்சோம்னாலே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. இது ரெசிபி போடுங்க போடுங்கன்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, மீன் குழம்பு ரெசிபி போடுங்கன்னு. நேரமே இல்லை, நேரம் கிடைக்கையில ஒரு நாளைக்கு நாங்கள் போடுறோம். நம்ம கலந்த தூள்னு அரைக்கிறோம்ல, அந்த தூளுக்கும் இந்த தூளுக்கும் கொஞ்சம் மாற்றம் இருக்கும். அது நான் ஒரு நாளைக்கு நேரம் கிடைக்கையில போடுறேன். வாங்காத நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போதைக்கு நம்மள்ட்ட வந்து மசாலா ஐட்டம்லாம் காம்போ ஆஃபர்லாம் இல்லை, மாதம் ஒரு தடவை நம்ம ஏதாவது காம்போ ஆஃபர் கொடுப்போம். இந்த மாதம் வந்து வத்தல் வடகம் சீசனாக, அதனால் வத்தல் வடகம் பொரிச்சா நல்லா இருக்குமா நல்லா இருக்குமான்னு சில பேர் கேட்குறாங்க. வாங்கி சாப்பிட்டவங்க கேட்க மாட்டாங்க. சூப்பராக பொற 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 பொறன்னு அருமையாக இருக்குங்க. நம்ம பச்சரிசி வாங்கி நம்ம கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து அடிச்சுட்டு நம்ம கூழு காய்ச்சி போடுறோம். அதுக்கு முன்னாடியெல்லாம் புழுங்கரிசியை ஊற வச்சு, நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையில எங்கள் அம்மா செய்வாங்க, புழுங்கரிசியை ஊற வச்சு அரைச்சி அதில் தான் வத்தல் போடுவாங்க. இப்போ எல்லாம் பச்சரிசிக்கு தான், நாங்கள் பச்சரிசியில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் புழுங்கரிசிலையும் செய்வாங்க. பொற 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 பொறன்னு அருமையாக இருக்கும். வாங்காத நீங்கள் வாங்கி பாருங்கள். இப்போ காம்போ ஆஃபர் போட்டிருக்கேன்னு சொன்னேன்னா, நம்ம வந்து நீட்டை வத்தல், ஜவ்வரிசி வத்தல், கிள்ளு வத்தல். கிள்ளு வத்தல்னால் வெங்காயம்லாம் போட்டு, வெங்காயம், சோம்பு, பூண்டு, பச்சை மிளவா இதெல்லாம் போட்டு செய்கிறது. அது மூணு வத்தலையும் காக்கா கிலோ போட்டிருக்கிறோம். காக்கா கிலோவும் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். அதோட ரேட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா. இது வரையும் வாங்காதீங்க, வாங்கி பொரித்து சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் நிறையா வாங்கிக்கலாம். இப்போ வாங்க நம்ம தாளிப்படம் போட்டு எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா சூடாகிட்டு,
கரண்ட் இல்லை.
கரண்டு வேற இல்லை இன்றைக்கி. மானம் மப்பாக இருக்குங்க. இன்றைக்கி காலையில் நாங்கள் வத்தல் வடமும் ஒன்றும் போடல, ஒரே மப்பு. ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிச்சு, நல்லா இவ்வளவு போட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூனுக்கிட்ட போட்டிருக்கேன். நம்ம அதில் கடுகு, வெந்தயம் எல்லா சில்லறை ஜாமானும் சேர்த்துட்டோமா, அது பொரிஞ்சு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இதில் வந்து நீங்கள் திருப்பி நீங்கள் வெங்காயம் போடலாமான்னு கேட்டாக்கா வேறு எந்த ஜாமானுமே தேவையில்லை. இது ஒண்டி கொடுத்தீங்கன்னா போதும் தாளிப்புக்கு. புளி ஊற்றுற குழம்புக்கு அனைத்து குழம்புக்குமே இதை நீங்கள் சேர்த்துக்கலாம். பொரிச்ச குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு இதுகளுக்கு தான் சேர்க்கக்கூடாது. மற்ற அதான் சொல்கிறதுனா புளி ஊற்றுற குழம்புக்கு அனைத்து குழம்புக்கும் சேர்த்துக்கலாம். தாளிப்பு உரம் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்புறம் துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். இது இப்போ நான் அதெல்லாம் வெடிச்சிச்சா, இது பாருங்கள் வெங்காயம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன் வெங்காயம் போடுறீங்க அப்படின்னு நினைப்பீங்க. இது வெங்காயம் வந்து நான் இதை பார்க்கலைங்க, இதை பார்க்காததுக்கு முன்னாடியே நான் அதை கட் பண்ணிட்டேன். அதனால் நான் வெங்காயத்தை நிறையாவே வெங்காய குழம்பு வைப்போம்ட்டு நான் வெங்காயம் கட் பண்ணேன். கொஞ்சமாக தாளிப்பு போட்டு தாளிச்சிட்டு இதையும் போட்டு இப்போ நான் வதக்கிக்க போகிறேன். கொஞ்சமாக அந்த மழை அப்படியே இருட்டிக்கிட்டு கிடக்காமப்பா, இதுக்கு வெங்காய குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அதனால் நான் வெங்காயத்தை நிறையாவே கட் பண்ணிவிட்டேன். அது இப்போ வேஸ்ட்டாக போயிடும்ல. அது தாளிப்பழமும் போட்டு தாளிச்சிட்டு இதையும் போட்டு வதக்கிட்டோம்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை நல்லா அந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு பிற்பாடு தேவையான தக்காளி, மசாலா, புளி, எல் உப்பு எல்லாமே சேர்த்து கரைச்சி எப்பயுமே நான் அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் தாளிப்பேன். அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த பரங்கிக்காய் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன்னா நல்லா பிஞ்சு பரங்கிக்காய், இதையும் நல்லா போட்டு அந்த வெங்காயத்தோடு நல்லா வதக்கிடுவேன். வதக்கிட்டு இந்த குழம்பு தூக்கி அதில் ஊற்றிடுவேங்க. அவ்வளோதான், சூப்பரான புளிக்குழம்பு ரெடி. நம்ம அப்புறமா ரெடி ஆனோன்னா பார்ப்போம். சூப்பரான அருமையான குழம்பு. அந்த தாளிப்பழம் போட்டு ரொம்ப நான் தாளிப்பழம்லாம் போட்டு தாளிக்க மாட்டேங்க, சும்மா சும்மாலாம் தாளிக்க மாட்டேன். ஏன் தாளிக்க மாட்டேன்னா அது மறந்துடுறது, அவ்வளோதான். எதுக்க டப்பாலெல்லாம் நம்ம வச்சுருக்க மாட்டோம். நம்ம கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் வச்சுருக்கோம்ல, அந்த மாதிரி டப்பாலெல்லாம் நான் அள்ளி வச்சுக்கிறது இல்லை. இப்போ பா பெட்டி போட்டுவிட்டு இதை அள்ளி கொஞ்சம் வச்சுருந்தாங்களா, இது எடுத்து அது நீ டப்பாவில் கொட்டி வச்சுக்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு இதை போட்டு நான் தாளித்தேன். இல்லைன்னா தாளித்தோம்னா சாம்பாருமே தாளிக்கலாங்க. சாம்பார் தாளித்தோம்னாலும் சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். சாம்பாரும் நல்லா கும்முன்னு வாசமாக நல்லாயிருக்கும். நான் சாம்பார் தாளிப்பேன்ல, கடுகு, உளுத்தம் பருப்பு, வெந்தயம் எல்லாம் போட்டு தான் தாளிப்பேன். சாதாரண சாம்பார், சும்மா ரெகுலர் சாம்பாரே. அதுக்கு இது போட்டு தாளித்தோம்னா நல்லா தான் இருக்கும். அதை போட்டு தாளித்தோன்னா நல்லா கும்முன்னு அந்த மீன் குழம்பு பொடி போட்டோமா, அந்த பரங்கிக்காய் போட்டு அந்த வெங்காயம்லாம் போட்டோன்னே இது எப்படி இப்போ வாசமாக இருக்குது, வாயில் ஊற்றி பார்த்தேன். நம்ம நாட்டு மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த டேஸ்ட்டில் அவ்வளோ ஒரு சூப்பரான புளிக்குழம்பு. இந்த மானம் ம நிப்பாட்டிடுறாங்க.
ம்.
இந்த மானம் கம்முன்னு கிடக்கா. காலையிலேருந்து கரெக்டாக எங்கள் நான் வீடியோ பார்த்தேன். இன்றைக்கும் நாளைக்கும் மழைன்னு சொன்னாங்க. நாங்கள் வத்தல் வடை போடுறதெல்லாம் கம்ப்ளீட்டாக நிறுத்திக்கிட்டோம். இந்த மழைக்கு ஏற்ற இதமான அழகான ஒரு புளிக்குழம்பு வச்சுட்டு வத்தல் வடை தான் வறுக்க போகிறேன். உனக்கு இன்னமும் நீ துவையல் கேட்டியா?
பருப்பு துவையல்.
பருப்பு பச்சை பயிர் வறுத்த பயிர் வச்சு துவையல் அரைக்கணும். வறுத்த பயிர் வச்சு துவையல் அரைக்கணுமா. காலையிலேருந்து கரண்ட்டும் இல்லை, சாதமும் ரெடி ஆயிடுச்சு. கரண்ட் வந்தோடனே துவையல் அரைச்சிக்கிட்டு வத்தல் வடம்லாம் ரெடியாக இருக்கா, அள்ளி வச்சு பொரிச்சிக்கிட்டு சாப்பிட வேண்டியதாங்க. தேனு இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காப்புலன்னா, காலையில் நான் யூடியூப் சொல்லி வச்சுக்கிட்டு இருக்காப்புல.
ம்.
ஆமாம், அதுதான் வறுத்துக்கிட்டு இருக்காப்புல. போய் அதை பார்க்கணும், வறுத்து கொட்டிட்டாப்லையா என்னென்னு. வறுத்து கொட்டிட்டாப்லன்னா சாம்பார் தூளுக்கு நேற்று வறுத்து கொண்டு போய் தங்கச்சி வீட்டில் இருக்குது, அதை போய் எடுத்துக்கிட்டு இதை கொண்டு வச்சுட்டு வரணும். போய் பார்ப்போமா கீழே? மிஸ்க்கு வறுத்து கொட்டியாச்சு பாருங்கள். வெள்ளை வெள்ளையர்னு எவ்வளோ சூப்பராக பொரிஞ்சிருக்கு பாருங்க. கையில் வாசம் கும்முன்னு இருக்குது. இப்போ வாங்க, இதை கொஞ்சம் அதை போய் எடுத்துக்கிட்டு இதை வச்சுட்டு வந்துடுறீங்களா? அதை அரைச்சாச்சுன்னு காலையிலே ஃபோன் பண்ணிட்டாங்க. அதை போய் எடுத்துக்கிட்டு இதை வச்சுட்டு வந்துடுங்க. அவ்வளோதாங்க. இதை இப்போ வறுத்து கொட்டியாச்சு. இது நல்லாவும் ஆறிடுச்சு. இப்போ போய் நம்ம திருவையில் அரைச்சிட்டு வந்துடலாம். நியூட்ரி மிக்ஸில் எத்தனை ஜாமான் சேர்க்குறீங்கன்னு கேட்டிங்கன்னா, பாதாம், முந்திரி, ஒரு பதினெட்டு பொருள் என் கையிலே.
ஆமாம்.
ஆமாம், ஒரு பதினெட்டு பொருள் சேர்த்து வறுத்து கொட்டி வச்சுருக்கோங்க. நல்லா கழுவிட்டு காய வச்சு ரெண்டு நாள் காய வச்சு அதுக்கு ஒருபாடு வறுக்கணுங்க. வறுத்து இப்போ கொட்டியாச்சு, நல்லா ஆறிடுச்சு. வாங்க போய் அரைச்சிட்டு வந்துடலாம். சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இந்த புளிக்குழம்புக்கு தொட்டுக்க என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி வத்தல். சூப்பராக அப்பளம் மாதிரி பொரிஞ்சிருக்கு பாருங்க. ஜவ்வரிசி வத்தல், குச்சி வத்தல், மோர் மிளகாய். மோர் மிளகாய் எல்லாம் ஸ்டாக் இல்லைங்க, எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சு போச்சு. இனிமேல் புதுசாக இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளையில் வெயில் அடித்தா இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் போட்டுருவோம். அது வந்து இப்போ ஆரம்பத்தில் நம்ம போடுறது ஒரு ரெண்டு மாதத்துக்கு குண்டு மிளகா, மோர் மிளகா இருக்குல்ல, தஞ்சாவூர் மோர் மிளகா, அது கிடைக்கும். அது ஒரு ரெண்டு மாதத்துக்கு போட ஆரம்பிச்சிருவோம். போட்டோம்னா நாங்கள் ஷார்ட் வீடியோ போடுவோம், அப்போ பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ இது வந்து வீட்டுக்கு கொஞ்சமாக அள்ளி வச்சுருந்தோம். அந்த மிளகாய் தான் எடுத்து நாங்கள் ரெகுலராக ரெண்டு ரெண்டு வறுத்து சாப்பிட்றோங்க. மற்றபடி மாவு ஐட்டம், மசாலா ஐட்டம், வத்தல், வடகம் எது வேணுமோ மேலே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் வச்சது மாதிரியே நீங்களும் புளிக்குழம்பு வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.